இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி தன்ற அம்மாவை பார்த்து எப்படியாவது நீ கிறிஸை வந்து முத்துக்கிட்ட இருந்து வாங்கிடுன்னு சொல்கிறார். மேலும் அவன் இருக்க நான் ஏதாவது ஏற்பாடு செய்கிறேன்னு சொல்லி சொல்கிறார். பிறகு ரோஹிணி அம்மா இன்னும் 10 நாள் ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கணும்னு சொல்கிறார். இதனை அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ் ரோஹிணியோட ரூமுக்குள்ளே போய் நிற்கிறார். அதை பார்த்த ரோஹிணி நீ எதுக்காக இங்கெல்லாம் வந்தனேன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு கிறிஸ் எனக்கு தூக்கம் வரல, நான் உன் கூடவே இருக்கிறேன்னு சொல்கிறார். பிறகு ரோஹிணி நான் தான் உன்ற அம்மான்ற விஷயத்தை யாருக்குமே சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து மீனா கிறிஸை கூப்பிடுறத வந்து பார்த்த ரோஹிணி நீ அவங்க கூடவே போய் நித்திர கொள்ளுன்னு சொல்கிறார். பிறகு வந்து கிறிஸ் மீனா கூட நித்திர கொள்றதை பார்த்து ரோஹிணி அழுகிறார். அதை தொடர்ந்து கிறிஸை வந்து முத்து ஸ்கூலுக்கு போக வேணாம்னு சொல்கிறார். அதற்கு கிறிஸ் வந்து ஸ்கூல் போகாம நிற்கிறது என்று சொன்னால் இங்கிலீஷ்ல வந்து மெயில் அனுப்பணும்னு சொல்கிறார். அதை கேட்ட விஜயா முத்து உனக்கெல்லாம் வந்து இங்கிலீஷ் தெரியுமா என வந்து நக்கலாக வந்து கேட்கிறார். இதனை தொடர்ந்து வந்து ஸ்ருதி கிரிஷை பார்த்து உங்க அம்மா இப்ப வந்து எங்க இருக்காங்கன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு ரோஹிணி கிறிஸுக்கு லெட்டர் எழுதி தாரேன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து லெட்டர்ல வந்து ரோஹிணி தன்ற பேரை வந்து அம்மா என்று போட்டிருக்கிறத பார்த்த மனோஜ் என்ன செய்யறா அப்படின்னு சொல்லி கோபமாக மனோஜ் கேட்கிறார். பிறகு விஜயாவோட டான்ஸ் கிளாஸ்ல இருக்கிற பொண்ணு மயங்கி விழுகிறார். அதை தொடர்ந்து டாக்டர் வந்த அந்த பொண்ணை வந்து செட் பண்ணி பார்க்க வந்து அவ கர்ப்பமாக இருக்கிறா அப்படின்னு சொல்லி தெரிய வருகிறது. அதை கேட்ட விஜயா வந்து ஷோக் ஆகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.